இசை குயிலுக்கு இன்று பிறந்த நாள். பாடகி பி சுசிலா பற்றி பலரும் அறிந்திடாத சுவாரஸ்ய தகவல்கள் இதோ. ஆந்திர மாநிலம் விஜயநகரத்தில் 1935ஆம் ஆண்டு பிறந்தவர் பாடகி பி சுசிலா. இன்று தனது 87வது பிறந்த நாளை கொண்டாடும் பாடகி பி சுசிலாவிற்கு ரசிகர்களும் திரையுலக பிரபலங்களும் வாழ்த்து மழை பொழிந்து வருகின்றனர். அவரை பற்றிய சுவாரஸ்ய தகவல்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பாடகி பி சுசிலாவின் தந்தை பெயர் புலப்பக முகுந்த ராவ், தாயார் பெயர் சேஷாவதரம். 1957ஆம் ஆண்டு மோகன் ராவ் என்பவரை திருமணம் செய்து கொண்ட பி சுசிலா திருமண வாழ்க்கை கடந்த 1947ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. இவரது கணவர் மோகன் ராவ் கடந்த 1990ஆம் ஆண்டு மரணமடைந்தார். கடந்த 1951ஆம் ஆண்டு தொடங்கிய பாடகி பி சுசிலாவின் இசை சேவை இன்று வரை தொடர்ந்து வருகிறது. இதுவரை 50,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். இவருக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறார். அவரது பெயர் ஜெயகிருஷ்ணா. இவருக்கு திருமணமாகி 2 மகள்கள் உள்ளனர். முறையாக இசை பயிற்சி பெற்று சினிமாவில் பாடகியாக பி சுசிலா தமிழில் முதன் முதலில் பாடிய பாடல் கடந்த 1953ஆம் ஆண்டு வெளியானது. கடந்த 2008ஆம் ஆண்டு தன் பெயரில் ட்ரஸ்ட் ஒன்றை ஆரம்பித்த பி சுசிலா அதன் மூலம் நலிவுற்ற இசை கலைஞர்களுக்கு மாத உதவித்தொகை வழங்கி வருகிறார். அந்த ட்ரஸ்ட் சார்பில் சிறந்த இசைக்கலைஞர்களுக்கு விருதுகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இதுவரை 5 முறை தேசிய விருதுகளை வென்றுள்ளார் பி சுசிலா. அதில் 2 விருது உயர்ந்த மனிதன் மற்றும் சவாலை சமாளி ஆகிய படங்களுக்காக இவர் வாங்கியதாகும். இதுவரை பத்ம விபூஷன் விருது, கலைமாமணி விருது என எக்கச்சக்கமான விருதுகளை வாங்கியுள்ளார். இசைக்குயில், இசை அரசி, கான கோகிலா, கான குயில், கான சரஸ்வதி, மெல்லிசை அரசி என இவருக்கு பல்வேறு பட்டங்கள் இருக்கின்றன. இந்தி, தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் மட்டுமல்லாமல் துளு, படுகா, சிங்களம், ஒரியா, பஞ்சாபி போன்ற மொழிகளிலும் பல்வேறு பாடல்களை பாடியுள்ளார் பி சுசிலா. அதிக பாடல்களை பாடிய பாடகி என்ற சாதனை படைத்து கின்னஸ் புத்தகத்திலும் இவர் இடம்பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.